எல்லாருக்கும் வணக்கங்க. தன்னை அறியும் பயிற்சியினுடைய அனுபவத்தை உங்களோட பகிர்ந்து கொள்வதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த பயிற்சி உண்மையாகவே அற்புதமானது. இதை இந்த பயிற்சியினுடைய முடிவில் நீங்களும் உணர்வீங்க அப்படின்றத நான் உறுதியாக சொல்லிக்கிறேன். இந்த பயிற்சியானது நம்மளுடைய உடல், மனம், எண்ணம் எல்லாமே தூய்மை செய்யக்கூடியது. முதல்ல நானும் இந்த பயிற்சி அட்டன் பண்ணும்போது, சரி இந்த உணவு மூலமாக வெயிட்டை குறைக்கலாம் அப்படின்னு தான் உள்ளே வந்தேன். ஆனால் அந்த உணவு முறைகள் மனசுக்கும் அதே சமயத்தில் நம்ம உட்கொள்கிறதுக்கும் அதே சமயத்தில் நாம் அதை வந்து தயார் செய்யறதுக்கும் ரொம்ப இலகுவாக இருந்தது, ரொம்ப ஈஸியாக இருந்தது. அதை தொடர்ந்து எடுக்கும்போது நம்ம உடலில் மாற்றம், அதே சமயத்தில் நம்மளுடைய வெயிட்டும் குறைஞ்சது. ஸோ மனம், உடல், எண்ணம் எல்லாம் சீராச்சு. இது ஒரு அற்புதமான பயிற்சி. இதை வந்து நம்ம பணத்துக்காக அவங்க செய்யலை, அதுவும் உணர முடிஞ்சது. இந்த பயிற்சி முடிஞ்ச பிறகும் தொடர்ந்து நம்ம வந்து நமக்கு அவங்க வந்து பயிலரங்கங்களில் நம்ம சரியாக தான் இருக்குமான்றதையும் அவங்க ஃபாலோ பண்ணி நமக்கு தேவையான எல்லா சந்தேகங்களும் நிவர்த்தி செஞ்சாங்க. அதனால் இதை அட்டன் பண்ண வாய்ப்பு கிடைச்சுன்னா நிச்சயமாக நீங்கள் அட்டன் பண்ணுங்கள், இதை மிஸ் பண்ணாதீங்க. இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. நன்றி.